க்ரோக் ஏஐ உரையாடல் தளம் தொடர்பாக எக்ஸ் சமூக ஊடக நிறுவனத்திற்கு நோட்டீஸ் அனுப்பப்படவில்லை என்று மத்திய மின்னணு தொழில்நுட்பவியல் அமைச்சகம் தெரிவித்துள்ளது. எக்ஸ் சமூக ஊடகம் அண்மையில் அறிமுகம் செய்துள்ள க்ரோக் ஏஐ உரையாடல் தளத்தில் கொச்சையாக பதில் வந்ததால் பயனர்கள் கோபமடைந்தனர். மேலும் அந்த தளத்தில் பதில்கள் மறைக்கப்பட்டிருந்ததால் எக்ஸ் தளத்திற்கு மத்திய அரசு நோட்டீஸ் அனுப்பியுள்ளதாக தகவல்கள் வெளியாகின. அதற்கு மறுப்பு தெரிவித்த மத்திய அரசு எக்ஸ் தளத்துடன் பேசி வருவதாக தெரிவித்துள்ளது. சூதாட்ட செயலி விளம்பரத்தில் நடித்தது குறித்து நடிகர் பிரகாஷ் ராஜ் வருத்தம் தெரிவித்து வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் 9 ஆண்டுகளுக்கு முன்பு ஓராண்டு ஒப்பந்தத்தில் தாம் அதுபோன்ற விளம்பரத்தில் நடித்ததாகவும் அதன் பிறகு அது தவறு என்று உணர்ந்ததால் அதிலிருந்து விலகிக் கொண்டதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் கேமிங் அப்ளிகேஷன்கள் என்பது ஒரு விஷம், அதில் இளைஞர்கள் தங்கள் வாழ்க்கையை பறிகொடுத்து விடாதீர்கள் என்றும் அவர் கேட்டுக்கொண்டுள்ளார்.
அலாவுதீன் நாட்டை காப்பாற்ற போராடும் சாமானிய இளைஞனின் சுவாரஸ்ய கதை தினமும் இரவு 8 மணிக்கு.